ஆ,
நடமாடும் தாவரம் தாவரம் வந்து நிலசத்து நிலத்துல இருந்து தானே உறிஞ்சு எடுத்துக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்கய்யா.
ஆ,
அப்புறம் எப்படி நீங்க வந்து நடமாடும் தாவரமா நீங்க இருப்பீங்கன்னு சொல்றீங்க?
ஆ.
உணவு எடுத்துக்காம தண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டு.
நடமாடும் தாவரமா மாறுகின்ற பொழுது அந்த தாவரம் வந்து எப்படின்னு கேட்டா அது அதாவது தாவரம் அது ஓரறிவு. அது நமக்கு ஆறறிவு இருக்கு இல்லையா? அது ஓரறிவு அங்கதான் நிற்கும். ஆறறிவு என்பது நடமாடிட்டு இருக்கும். அதே நின்ற இடத்துல அந்த புடிமானம் நின்ற இடத்துல இருந்து சக்தி எடுத்துக்கொள்கிறது. நம்ம நடமாடும் தாவரமாக மாறி நடமாடிக்கொண்டு நாம காற்றிலிருந்து சக்தி எடுத்துக்கிறோம். இன்னும் எல்லா சக்தியும் நாம் எடுத்துக்கிறோம். நம்ம தான் உயர்மட்ட அறிவு. தாவரத்துக்கு இந்த தகுதி கிடையாது. தாவரத்துக்கு அந்த ஆறாம் அறிவு மாறுகிற தகுதி கிடையாது. தாவரம் தான் மனிதனா மாறி அது நடமாடி விடுது. அது அண்டவிலிருந்து சக்தி எடுத்துக்குது, சூரியனிலிருந்து சக்தி எடுத்துக்குது, காற்றிலிருந்து ஈரப்பதத்தை உறிஞ்சிக்குது. காற்றிலிருந்து ஈரப்பதத்தை அது உறிந்து கொள்கிறது. காற்றிலிருந்து ஈரப்பதத்தை உறிந்து கொள்கிறது. 10 டிகிரி இருந்த ஒரு மாதிரி ஈரப்பதம் இருக்கும், 5 டிகிரி ஒரு மாதிரி ஈரப்பதம் இருக்கும், 30 டிகிரி இந்த ஈரப்பதமா இருக்கும், அறையில் இருக்கிற ஈரப்பதமாக இருக்கும். அந்த ஈரப்பதத்தெல்லாம் உறிஞ்சி நமக்கு என்ன பண்ணுதுன்னா சக்தி கொடுத்துருது. இதுதான் விஷயமே. அது ஓரறிவு அப்படித்தான் இருக்கும், ஆறறிவு நடமாடும். ஓரறிவு இருந்த இடத்துல எடுத்துக்கும், ஆறறிவு நடமாடுகின்ற அறிவு மட்டும் எடுத்துக்கும். அது மட்டும் இல்ல, எந்த கோள்களுக்கும் எந்த அண்டங்களுக்கும் போகிற தகுதி மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. இது மனிதனுக்கு மட்டும்தான் உண்டே தவிர அந்த தாவரத்துக்கு கிடையாது. தாவரம் அடிப்படையா சொல்றான். அது 1ஆம் வகுப்புல இருந்தது, நான் 1ஆம் வகுப்புல இருந்து 2ஆம் வகுப்பு மாறிட்டேன். அப்ப நம்ம 7ஆம் அறிவு வருகின்ற எல்லா சக்தியும் வந்துருமே இல்லையா?
ஆமாங்கய்யா.
அது அவங்களுக்கு புரியும். அவங்க அப்படித்தான் கரெக்டு தான். அந்த கேள்வி கேட்கறது கேட்கறீங்க, கேள்வி கேட்கறது சரிதான். நீங்க பதில் இப்படித்தான் சொல்லணும். அது 1ஆம் வகுப்புமா, 1ஆம் வகுப்பு முடிச்சதுக்கு 10ஆம் வகுப்பு போனா 7ஆம் வகுப்பு படிச்சவனுக்கு வேற அறிவு, 1ஆம் வகுப்பு படிச்சவனுக்கு
ஆ. வேற அறிவு. ஆ.
அப்ப காது ம்
சொன்ன சரி பாக்கறதுக்காக உங்ககிட்ட அதே கொஸ்டின் கேட்டுட்டேங்க. நன்றிங்கய்யா.
ரெண்டாவது வந்து ரத்தம் சரி, இப்படி இருக்கிறப்ப ரத்தம் சுத்தமா இருக்குதா இல்லையா?
தெளிவு. ஆ ஆமாங்கய்யா.
ஏன் ரத்தம் கெட்டு போகல? மருத்துவ ஆராய்ச்சி பண்ண கூட ரத்தம் எப்படி இருக்குது?
கெட்டு போகலங்கய்யா. நல்லா இருக்கு.
அப்ப ரத்தம் கெட்டு போகல. அப்ப உடம்பு எங்க இருந்து சக்தி எடுத்துக்குது? எல்லா பக்கமும் சக்தி எடுத்துக்குது.
விண்ணு.
ஏன் அப்ப ரத்தம் கெட்டு போகணும் இல்லையா? நீங்க இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க தெரியாத உணவு பழக்கத்தை நீங்க ஏற்கனவே பல்வேறு சரி அப்படி நிறைய உணவு பழக்கம் சாப்பிடுறீங்க, ஏன் உங்க ஆரோக்கியம் கெட்டு போகுது? எல்லா உணவு பழக்கத்தையும் நீங்க வச்சிருக்கிறீங்க, ஆனா எது கிடைக்கலையே? எல்லா மாவு சத்து சாப்பிடுறீங்க, கொழுப்பு சத்து சாப்பிடுறீங்க, விருப்பப்பட்டுதான் சாப்பிடுறீங்க. வெள்ளைக்காரன் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறீங்க. வெள்ளைக்காரன் இப்ப சொல்றான், வெள்ளைக்காரன் சொல்றாதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? வெள்ளைக்காரன் 200 வருஷமா, வெள்ளைக்காரன் வந்து 200 வருஷமா தான் மக்களுக்கு தெரியும், 300 வருஷமா தெரியும். அதுக்கு முன்னாடி
ஆமாங்க.
மக்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
அதே மாவு சத்து தான் சாப்பிட்டுட்டு இருக்கு.
அப்போ மரணம் வந்ததா இல்லையா? அப்போ நோவு வந்ததா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்கய்யா.
அப்ப பழையதை ஏன் மறந்துட்டீங்கன்னு கேட்கிறேன். அப்ப பழங்காலம் தொட்டே நீங்க இந்த சாதாரண உணவு பழக்கத்தை பின்பற்றி வாழ்றீங்க. ரெண்டாவது, நீங்க விவசாயம் செய்து யாரும் வாழ்றது இல்லை.
விவசாயம் செய்து உற்பத்தி பண்ணி வாழ்றது இல்லை. சரியா? நாம் தவம் செய்து வாழ்கின்றோம் அல்லது விவசாயம் செய்து வாழ்கின்றோம். உம்போல் உண்டு வாழ்வதில்லை. உம்போல் உண்டு வாழ்வதில்லை. உண்டு வாழ்ற நீங்க, உண்டு வாழ்றவங்க என்ன பண்ணி சாப்பிடணும்? உற்பத்தி பண்ணி சாப்பிடணும். உற்பத்தி இந்த உண்டு வாழ முடியாது, உற்பத்தி செய்து வாழ முடியாதுன்னா எதுக்கு போயிடணும்? தவ வாழ்க்கைக்கு வாழணும். தவம் தான் உலகத்துல சிறந்தது. அப்ப நீங்க விருப்பப்படி தான் சாப்பிடுறீங்க. ஆரோக்கியத்துக்கு யாரும் சாப்பிட முடியாது. உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை. இது வரைக்கும் உணவு சாப்பிட்டால் ஆரோக்கியம் கிடைக்கும் என்று யாரும் நோபல் பரிசு வாங்கினதில்லை. உணவு சாப்பிட்டால் ஆரோக்கியம் வரும் என்று யாரும் இது வரைக்கும் நோபல் பரிசு வாங்கியதில்லை. என்னது? அதே வெள்ளைக்காரன் கேட்கிற கேள்விக்கு அதே வெள்ளைக்காரன் பாடத்தை படிக்கிறவங்கள பதில். சரி, இது வரைக்கும் இப்படி சாப்பிட்டா ஆரோக்கியம் வரும், இப்படி சாப்பிட்டா ஆரோக்கியம் வரும் என்று யாராவது நிரூபித்திருக்கிறார்களா? அது ப்ரூஃப் எங்கே? ஆதாரம் எங்கே? எல்லாரும் நோய்வாய்ப்பட்டு தான் செத்திருக்கிறாங்க. எல்லாரும் 100க்கு 99.99 பேரு நோய்வாய்ப்பட்டு தான் செத்திருக்கிறார்கள். துடிதுடித்து தான் செத்திருக்கிறாங்க. எப்படி?
துடிதுடிச்சு தான் இறந்து போயிருக்காங்க.
அதுக்கு இதான் பதில். சரிங்களா? பொறுமையா சொல்லுங்க, மறுபடியும் பேசுவோம். சரிங்களா? நன்றி.
நன்றி.